கொள்ளிடம் நீர் மீது நர்த்தனமாடும் மெல்லிய பூங்காற்று மந்திரம் பாடும். என்ன நண்பர்களே, பாட்டோட ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நீங்கள்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆமாங்க, கொள்ளிடம் ஆற்றின் மேலே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதனால தான் அந்த வரியை சொன்னேன். நம்ம இன்றைக்கி போகிற இடம் ரொம்ப ஸ்பெஷலான இடம். ஆமாம், சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போகிறோம். அதை பற்றிய தகவல்களையும் நடராஜர் கோயிலுக்குள்ள உள்ள அதிசயங்களையும் நம்ம இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகை பகைக்கும் அடியேன், இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரி பொழில் சூழ் குன்றையார் விரன்மீண்டற்கடியேன், அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கடியேன். என்னடா இந்த பாசனம் சொல்கிறேன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்றதும் இந்த சிதம்பரமும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை பற்றிய டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பட்ட இந்த பாசுரத்தில் தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்றது யாரை குறிக்குது அப்படின்னா, சிதம்பரத்தில் இந்த ஆலயத்தை பராமரிக்கக்கூடிய அந்தணர்கள் ஆகிய அந்த தீட்சம் பெற்ற தீட்சிதர்களை தான் குறிக்குது. இவர்களை பற்றி ஒரு சின்ன வரலாறும் நம்ம சொல்லலாம். இந்த தில்லையில் இருக்கிற நடராஜ பெருமான் எப்படி வந்தார் அப்படின்றதுக்காக உள்ள வரலாறு. பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் ஆனந்த தாண்டவ அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கைலாயத்தில் இருந்து தன் பூதங்கணங்களோடும் தேவர்களோடும் எழுபத்தி எண்ணாயிரம் முனிவர்களோடும் இங்கே வந்து கைலாயத்திலேருந்து புறப்பட்டு வந்து அந்த பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் ஆனந்த தாண்டவம் கொடுக்கணும், ஆனந்த தாண்ட தரிசனம் கொடுக்கணும்னு சொல்லி வந்து அவர்களுக்கு ஆனந்த தாண்டவம் கொடுத்ததுக்கப்புறம் திரும்பி கைலாயத்துக்கே போகும் போது அந்த எழுபத்தி எட்டாயிரம் முனிவர்களில் மூவாயிரம் பேர் வந்து தீட்சை பெற்ற அந்தணர்கள், தீட்சிதர்கள்னு சொல்லுவாங்க. அவர்களை சிவபெருமான் இந்த சிதம்பரத்திலேயே தங்கி இந்த நடராஜ பெருமானுக்கு நீங்கள் தினம்தோறும் கைங்கரியம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த மூவாயிரம் அந்தணர்களையும் இங்கேயே அவர் இருந்து கைங்கரியம் செய்யும்படி ஆணையிட்டு பின் அவர் கைலாயம் சென்றதாகவும், அந்த தீட்சிதர்கள் தான் இன்னைக்கும் இந்த சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தை பராமரிக்கிறதா சொல்லப்படுது. அதனால் அதனால் இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய நிலையத்துறைக்கு கீழே வரலை. ஓரளவுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அர தமிழ்நாடு அரசால் நிறைய இந்து ஆலயங்களை வந்து இந்து சமய நிலையத்துறைக்கு கீழே வரும். பட் இந்த ஆலயம் அந்த மாதிரி கவர்மெண்ட் கண்ட்ரோல் கிடையாது. ஒன்லி தீட்சர் தீட்சிதர்களால் நடத்தப்படுற இந்த ஆலயம் உண்டியல் கிடையாது. எந்த ஒரு விதமான டொனேஷனோ இல்லை வருவாயோ இல்லாமல் தீட்சிதர்களால் மட்டுமே நடத்தப்படக்கூடிய ஆலயம். தீட்சிதர்களுக்கு யார் இந்த தீட்சிதர்கள் அப்படின்றது தான் நான் சொன்னேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன்னு சிவபெருமானை சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அடியெடுத்து கொடுத்து அடியார்களின் பெருமையை பாட வச்சதுக்கு ஒரு சான்றாக தான் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் இன்ன இன்னைக்கும் இங்கே இருக்காங்க. இவர்கள் அந்தணர்கள் மரபுலேருந்து சற்றே மாறுபட்டு அமைந்தவர்கள். தீட்சிதர்கள் தீட்சை பெற்றவர்கள். இவங்களை இந்த ஆலயத்தை மெயின்டைன் பண்ணுறவங்க. இந்த தீட்சிதர்களுக்குன்னு சொல்லிட்டு சில விதமான கோட்பாடுகள் உண்டு. இவர்கள் சிதம்பரத்தில் தான் இருப்பாங்க. சிதம்பரம் நடராஜருக்கே இவர்கள் தொண்டு செய்வார்கள். அந்தணர்கள்லேயே பார்த்தீங்கன்னா திருமேனி தீண்டி, தெய்வத்தோட திருமேனி தீண்டி பூஜை செய்யக்கூடிய அந்தணர்கள் மரபுலேயே இந்த தீட்சிதர்களோட மரபு சற்றே மாறுபட்டு இருக்கும். உபந உபநயனம் பண்ணிட்டாவே அவங்க வந்து அந்தணர்கள் வந்து ஆலயத்தில் வந்து அபிஷேகங்கள் அப்புறம் பூஜை செய்யலாம் அப்படின்ற மரபை தாண்டி இங்கே தீட்சிதர்கள் தீட்சை பெற்று கல்யாணம் பண்ணி தான் இவங்க தீட்சை பெற்று பின்பு ஆலயத்தில் நடராஜர் மூர்த்திக்கு தொண்டு செய்யணும் அப்படின்ற மாதிரி சில கோட்பாடுகள் உண்டு. அது தவிர்த்து சிதம்பரம் அப்படின்ற இந்த தில்லையில் உள்ள பெண்களை, தன் வீட்டு பெண் பிள்ளைகளை தில்லையை தாண்டி யாருக்கும் கல்யாணம் செய்து தரமாட்டாங்க. அந்த மாதிரி சில கோட்பாடுகள் இருக்குது. தில்லை சிதம்பரம் கோயிலை சுற்றி இந்த அந்தணர்கள் வாழ்கிறார்கள், இந்த தீட்சிதர்கள் வாழ்கிறார்கள். அவர்களே இந்த கோயிலை பராமரிக்கிறாங்க. ரொம்ப க்ளீனாக நீட்டாக ரொம்ப அற்புதமாக பராமரிக்கிறாங்க. இந்த கோயிலில் எந்த விதமான உண்டியலும் நன்கொடையும் இல்லைன்னு சொன்னால் இந்த கோயிலுக்குன்னு சொல்லி சிறப்பு வருவாய்கள் எதுவும் கிடையாது. மற்ற கோயில்கள் போல் கோயிலுக்கு சம்பந்தமான நிலங்களோ மற்ற விதமான வெளி வருவாய்களோ இந்த கோயிலுக்கு வரவில்லை. ஆனால் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு ஆறு கால பூஜைகளும் சரி, இல்லை வருடாந்தோறும் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளும் இவர்கள் தங்களோட தீட்சிதர்கள் கண்ட்ரோல் படி அவர்களோட கட்டுப்பாட்டில் இருக்கும். அவர்களுக்குன்னு சில கட்டளைகள் இருக்கும். வருடந்தோறும் நாள்தோறும் வேலைகள் தோறும் உள்ள ஒவ்வொரு பூஜைகளுக்கும் நிறைய கட்டளைதாரர்கள் இருப்பாங்க. அந்த கட்டளைதாரர்கள் மூன்று முறை அந்த கட்டளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த கட்டளைக்கு உரியவராக அந்த தீட்சிதரே பொறுப்பேற்றுக்குவாங்க. இந்த மாதிரி இந்த கோயில்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதி அற்புதமான நடராஜர் சந்நிதி.
இந்த சிதம்பரம் கோயில் அமைந்திருக்கும் இந்த இடமானது பூமத்திய ரேகைக்கு சரியான மையத்தில் அமைஞ்சிருக்கிறதாகவும், நடராஜ பெருமான் ஆடுற இந்த ஆனந்த தாண்டவத்தை தான் காஸ்மிக் டான்ஸ், அதாவது காஸ்மிக் டான்ஸ் அப்படின்னா பிரபஞ்ச நடனம் அப்படின்றத ஆய்வுகளில் சொல்கிறாங்க. நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு ஆகிய இந்த பஞ்சபூதங்களில் உள்ள இந்த தில்லை நடராஜர் ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா வானை குறிக்குது, ஆகாயத்தை குறிக்கக்கூடியதாகவும், காற்றை குறிக்கக்கூடிய காளகஸ்தி ஆலயம், பூமியை குறிக்கக்கூடிய காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம், இந்த மூன்று ஆலயங்களும் ஒரே நேர்கோட்டில், அதாவது எழுவத்தொம்போது டிகிரி நாற்பத்தொம்போது மினிட்ஸ் அப்படின்ற கிழக்கில் தீர்க்கரேகையில் அமைஞ்சிருக்குங்க. இன்றைய புவியவி இன்றைய அறிவியல் உதவியோட கூட இவ்வளவு அக்யூரேட்டாக நம்ம அதை அமைச்சிருக்க முடியாது. அப்போ இந்து சமயத்தில், இந்து மதத்தில் இந்த பொறியியல், புவியியல், வானவியல் உச்சக்கட்ட அதிசயமாக தான் அந்த காலத்தில் இருந்திருக்கு. திருக்கோயில் மேலே முக்கியமாக அங்கமாக இருக்கிற அந்த விமானத்தின் மேலே இருபத்தோராயிரத்தி அறநூறு கோல்டன் பிளேட்ஸ், அதாவது பொற்கூரை தங்கத் தகடுகளால் வேயப்பட்டிருக்குது. இதில் ஒரு அதிசயம் என்னென்னா, ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு மனுஷன் இருபத்தோராயிரத்தி அறநூறு தடவை சுவாச சுவாசிப்பான் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்காக அந்த தங்க தங்கத்தகடுகளை அந்த இருபத்தோராயிரத்தி அறநூறு தங்கத்தகடுகளை வேஞ்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தங்கத்தகடுகளை அந்த மேல்கூரையில் வைப்பதுக்காக எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகளை வச்சு செஞ்சுருக்காங்க. அது நம்ம ஒரு மனிதனோட உடலில் உள்ள ஒட்டுமொத்த நாடிகளின் எண்ணிக்கைன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற நடராஜர் பொன்னம்பலம் சற்றே இடதுபுறமாக நகர்ந்து காட்சியளிப்பார். அதுக்கப்புறம் இந்த கனக சபை மேலே இருக்க அந்த பொன்னம்பலத்தை பார்க்கணுன்னா ஐந்து படிக்கட்டுகளை தாண்டி போகணும். இந்த ஐந்து படிக்கட்டுகளும் பஞ்சாட்சர படி அப்படின்றதாகவும், அந்த பஞ்சாட்சர படிகள் அப்படின்றது சிவாய நம அப்படின்ற ஐந்து எழுத்துக்கின் அர்த்தமாகவும், இதயத்தின் இடப்பக்கம் இதய கமலத்தில் இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நம்ம எப்போதும் உச்சரிக்கும் போது இறைவனை நாம் அடையலாம் அப்படின்ற அர்த்தத்தை இது சொல்லுதுங்க. இந்த கனக சபையை தாங்கி நிற்கிற நான்கு தூண்களும் ரிக், யஜூர், சாம, அதர்வன அப்படின்ற வேதங்களை குறிக்கிறதுக்கு சொல்கிறாங்க. பொன்னம்பலத்தில் இருக்கிற இருபத்தெட்டு தூண்கள் இருபத்தெட்டு ஆகமங்களையும் சிவபெருமானை வழிபடும் இருபத்தெட்டு வழிமுறைகளையும் சொல்றதுக்காகவும், பொற்கூரையின் மேலே இருக்கிற ஒன்பது கலசங்கள் நவசக்திகளை குறிக்கிறதாகவும், அர்த்த மண்டபத்தில் உள்ள ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களையும் குறிக்கிறதாகவும், பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களை குறிக்கிறதாகவும், இப்படி சிதம்பரத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கோயிலோட அழகும் அமைதியும் ரொம்ப அற்புதம். இந்த கோயிலில் நீங்கள் எப்போ வேணால் வரலாம். ரொம்ப அந்தளவுக்கு ஒன்றும் கூட்டம்லாம் இல்லை. நீங்கள் வந்து அமைதியாக தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கோ நடராஜர் சந்நிதிக்கு பக்கத்தில் கோவிந்தராஜ பெருமாள் இருக்கார். அப்புறம் தாயார் சந்நிதி இருக்குது. ரொம்ப அமைதியான கோயில். கோயில் உள்பகுதியில் வீடியோ ஃபோட்டோஸோ எடுக்க அனுமதி இல்லை. வெளிப்பகுதிகள் மட்டும் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்க்கு அலோவ் பண்ணுறாங்க. இந்த கோயில் எஸ்பெஷலி தீட்சிதர்களால் நடத்தப்படுற கோயில். உண்டியலோ வேறு காணிக்கைகளோ செலுத்த தேவையில்லை. ஆனால் நடராஜரை அந்த பஞ்சாட்சரப்படி மேலே போய் பார்க்குறதுக்கு மட்டும் உங்களுக்கு ஸ்பெஷல் பர்மிஷனாக இரநூறுபா கொடுத்துட்டு நீங்கள் மே மேலே போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே இருந்து தரிசனம் நல்லா தெரியுது. மற்றபடி இந்த கோயிலை நீங்கள் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்காது தயவு செஞ்சு போய் போய் பாருங்கள். அஞ்சு நடராஜர் இருக்கிறாரு தமிழ்நாட்டில். இதில் இந்த பொன்னம்பலம் நடராஜர் தான் முதலாவதாக இருக்கப்படுகிறவர். கைலாயத்துக்கு ஈக்குவலாக, அதாவது சமமாக உள்ள தமிழ்நாட்டில் உள்ள ஒரே கோயில் அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோயில். ஸ்ரீரங்கத்துக்கு நம்ம சொல்கிற மாதிரி, பெருமாளுக்கு சொல்கிற மாதிரி சிவபெருமானை வழிபட சைவ மதத்தில் இந்த நடராஜர் கோயிலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் உங்கள் ஊரில் உள்ள முக்கியமான ஸ்தலங்களோ கோயில்களோ இல்லை உணவுகளோ சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்க, நம்ம வந்து நம்ம சேனலில் அதை சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அதை பற்றிய வீடியோஸ் நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணுவோம். Thank you so much.